எல்லா தமிழ் தாய் மக்களுக்கு வணக்கம். நான் Mike Sudhakar, mimicry artist. Cinema cinema சம்மந்தப்பட்ட செய்தியை தான் நம்ம பார்க்குறோம், தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னைக்கு ஜனவரி டென்னில் ரிலீஸ் ஆகிருக்கிற படம் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்த ஒரு படம். இயக்குனர் பாலாவுடைய வணங்கான் திரைப்படம் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு.
லாக் பண்ணு. பைத்தியக்கார பையன் பாரா படுத்திட்டான். வா வந்து எடுத்து வை.
காலை காய்ச்சி போட்டுட்டாங்க. அதை பற்றியான ரிவிகள் வந்து பார்க்கும் பொழுது நல்லா பாசிட்டிவாக சொல்லியிருக்கிறாங்க, இந்த படம் நல்லா இருக்குது அப்படின்னு. இந்த ட்ரைலரை ஏற்கனவே பார்க்கும் பொழுது எல்லா படத்தோடைய மிக்சிங்
இவன் ஏதோ பிளானோட தான் இருக்கான்னு நினைக்கிறேன். நம்மளை டெம்ப் பண்ணி சிக்கல்ல மாட்டி விட பாக்குறான். இவ்வளவு பெரிய காரியத்தை பண்ணிட்டு அட்டப்பா இருக்கான்னா சீரியஸா ஏதாவது இருக்கும்.
அருண் விஜயோட கெட்டப்பை பார்க்கும் பொழுது ஒரு பிதாமகனை பார்த்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதுக்கான ஒரு ட்ரைலர்னு ஒன்று ட்ரைலர்னு காமிச்சாங்க. ட்ரைலர்னா டக்கு டக்குன்னு கட் பண்ணி அந்த சீன் இந்த சீனு இந்த ப படத்தில் ஒன்று சர் புர்ரு சர் புர்ருன்னு அப்படி காமிச்சிருப்பாங்க. ஆனால் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரு சீனை மட்டும் வச்சு ட்ரைலரை முடிச்சிட்டாரு.
என்ன இதெல்லாம்? யாரு இவனுங்க? அவன் யாரு?
ஸோ இன்றைக்கி படம் ரிலீஸ் ஆகிருக்கு, நல்ல பாசிட்டிவான கமெண்ட் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஓஹோன்னு இருக்காதுன்னு நினைக்கிறேன் அந்த படம். ஏன்னா யாரும் வந்து அந்த படத்தை பற்றி விமர்சனம் பண்ணி பேசுகிற அளவுக்கு ஒன்றும் இல்லை இந்த படத்தில்.
சூப்பர் சூப்பரா இருக்கு. படம் சூப்பரா இருந்துச்சு. படம் பக்கா. படம் நல்லா இருந்துச்சு. எல்லாருமே பார்க்க வேண்டிய படம், அவசியம் பார்த்தாகணும்.
ஸோ ஒரு இடத்துல வந்து சாப்பிட சாப்பிட்டியாப்பா அப்படின்னு கேட்டால் சாப்பிட்டோன்னு தானே சொல்லுவோம், சாப்பிட்லன்னா சொல்ல முடியும். அதே போல் இவங்க வந்து நல்லா இருக்கான்னு கேட்டால் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த படத்தை பற்றியான விமர்சனம் யாரும் நின்று பேசுகிற அளவுக்கு இல்லை. பொங்கலை பேஸ் பண்ணி இந்த படம் வணங்கான் வந்து ரிலீஸ் ஆகிருக்குது. இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்கிறது சமுத்திரகனி, மிஸ்கின், பல நடிகர்கள்லாம் நடிச்சிருக்கிறாங்க. பாலா வந்து எடுத்திருக்கிற படம் வந்து கொஞ்சம் தாங்க. ஆனால் ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு நடிகனை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த அளவுக்கு ஒரு தமிழ் சினிமாவுக்கான ஒரு சிறந்த இயக்குனர்னு சொல்லலாம் நம்ம பாலாவே. இடையில வந்து அவருக்கு உடல்நிலையெல்லாம் சரியில்லாமல் இருந்துச்சு. சில படங்களில் வந்து கமிட் பண்ண முடியல. சில நடிகர்கள் வந்து இவரை பற்றி குறைகள் சொல்லியிருந்தாங்க, யாரும் நடிக்க வரல. கடைசியில் அருண் விஜய் வந்து சிக்கிட்டு இந்த படத்தை வணங்கானுங்கிற படத்தை வந்து எடுத்து முடிச்சுட்டாங்க. இந்த படமே எடுத்து கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆயிடுச்சு. ஆறு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க. பாலா லாஸ்ட்டாக எடுத்த படம் நாச்சியார் ஜிவி பிரகாஷை வச்சு எடுத்தாருன்னு நினைக்கிறேன். அந்த படம் தான் லாஸ்ட்டாக வந்துச்சு. அதுக்கப்புறம் எந்த படமும் வரல. அருண் விஜய் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க சில பேர். அருண் விஜய்க்கு இந்த வணங்கான் படத்துக்கு அப்புறம் பெரிய பெரிய வாய்ப்புகள்லாம் நிறைய வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா பாலா படத்தில் நடித்த நடிகர் அப்படின்னு சொன்னாலே உலகத்தில் எந்த மாதிரி சினிமாவில் கூட நடிக்க சொன்னாலும் நடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸு நம்ம பாலா படத்தில் கிடைக்கும். நம்ம அருண் விஜய்க்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு முன்னாடியே நிறைய ரிவ்யூ கொடுத்துருவாங்க. இருந்தாலும் உள்ளவரால் ஈவினிங் இந்த படத்தை பார்த்துட்டு ஃபுல் ரிவ்யூ கொடுக்குறேன். உள்ள உள்ளதுபடி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தஞ்சாவூரில் உள்ள நிலவரம், இங்கே உள்ள ஆடியன்ஸ் எப்படி இருக்கிறாங்க, எப்படி அந்த அளவுக்கு ரசிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you.